ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் சார். ராமநாதபுரத்துல ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக அதே ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர்ல, ஓ பன்னீர்செல்வம்ங்கிற பேர்ல இன்னும் 4 வேட்பாளர்கள் வந்து களமிறங்கியிருக்காங்க. அவங்க உண்மையாவே சுயேட்சையா விருப்பத்தின் பேர்ல வந்ததா நினைக்கிறீங்களா, இல்ல பின்னணியில யாராவது இருக்கிறதா நீங்க சந்தேகப்படுறீங்களா சார்?
அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எனக்கு தெரிய பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு ஒரு முதலமைச்சராக இருந்த ஒருவர் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடக்கூடிய சரித்திரத்தின் இரண்டாவது நிகழ்வுதான் இந்த போட்டி. களத்தில் ஓபிஎஸ் வெற்றி பெறக்கூடிய சாத்தியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருவதை பார்க்கின்ற அரசியல் எதிரிகளும் துரோகிகளும் சேர்ந்து கொண்டு ஒரு மலிவான யுக்தியை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதாவது 1980களில் கையாளப்பட்ட ஒரு பழைய வகை குயுக்தி தான் இந்த மாதிரி ஒரே பேரில் ஆட்களை கொண்டு வந்து போடுவது என்பது. இன்றைக்கு மக்கள் மிக அறிவார்ந்த மக்கள் அப்டேட்டிங்கா இருக்காங்க. அப்படி மக்கள் அந்த அளவுக்கு ஒரு பெயரை பார்த்து விட்டு, இப்ப நான் கேட்கறேன், எங்க அப்பா பேர்ல ஒருத்தர் வந்ததுனால நான் என் அப்பான்னு ஒத்துக்கிறோம். நானா எனக்கு என்னோட அப்பா தெரியாதா? புகைப்படங்களை பார்க்க மாட்டாங்களா? ஓபிஎஸ் என்ற ஒரு 3 முறை செங்கோல் பிடித்த ஒரு மும்முடி சோழனுடைய முகம் தெரியாதா? அந்த அளவுக்கு மக்களை இழிவாக நினைத்து மக்களை இழிவுபடுத்துகிறார்கள். தேர்தல் ஜனநாயகத்தை அசிங்கப்படுத்துகிறாங்க. இன்னும் 500 ஓ பன்னீர்செல்வத்தை அவர்கள் அழைத்து வந்து போட்டாலும் மக்கள் தெளிவாக அவருடைய சின்னத்தை பார்த்து வாக்களிப்பதற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். அவர்களுடைய படபடப்பு, தோல்வி பயம் இதைத்தான் காட்டுகிறது. வேணா ஒண்ணு செய்யலாம், இப்படி அங்கங்கே போய் ஒவ்வொரு பன்னீர்செல்வத்தை தேடிக்கிட்டு இருக்கிறத விட இந்த காரியத்தை செய்யக்கூடியதாக சொல்லப்படுகிற RB Udhayakumar அல்லது அவருக்கு இந்த மாதிரியான உத்தரவுகளை போடக்கூடிய எடப்பாடி, இந்த 2 பேருமே தங்கள் பெயர்களை பன்னீர்செல்வம், அப்பா ஓ பன்னீர்செல்வம் என்று மாற்றிக்கொண்டு இவர்களே வந்து களத்தில் போட்டியிட்டால் கூட ராமநாதபுரத்திலே அண்ணன் ஓபிஎஸ் உடைய வெற்றியை தடுக்க முடியாது.
இதுக்கு RB உதயகுமாரும் Edappadi palanisamy யும் தான் காரணம்ங்கிறது நம்ம ஆதாரம் இல்லாம சொல்லிட முடியுமா சார்?
RB Udhayakumar தானே சொல்கிறார், அவருடைய யுக்திகள் எல்லாம் எனக்கு தெரியும், அவர் எந்த வழியில் போவார் என்று தெரியும், அதற்கான வழிகள் எல்லாம் நான் வைத்திருக்கிறேன் என்று ஒரு அரசியல் கடந்த ஒரு தனி மனித வன்மத்தோடு களத்தில் அண்ணன் ஓபிஎஸ் விமர்சிக்கக்கூடிய காரியத்தை அவர்தான் செய்கிறார். அது மட்டுமல்லாமல் என்னுடைய கணிப்பு, ராமநாதபுரத்தை பொறுத்தவரை திமுகவும் எடப்பாடி திமுகவும் கரம் கோர்த்து வேலை செய்வதாகத்தான் நாங்கள் களத்திலே பார்க்கிறோம். இருவரும் ஒன்று சேர்ந்துதான் வேலை செய்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலிலே எடப்பாடி தன் ஆதரவாளர்கள் யாரையும் தேர்தலிலே போட்டியிட அனுமதிக்கவில்லை, போட்டியிட வேண்டாம் என்று கண்ணை காட்டிவிட்டார். அன்வர் ராஜா ஏன் போட்டியிடவில்லை? முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் ஏன் ராமநாதபுரத்தில் நிற்கல? அதுபோல கரூரில் MR Vijayabaskar ஏன் நிற்கல? அதுபோல பல தொகுதிகளில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் யாருமே போட்டியிடவில்லையே, என்ன காரணம்? ஆக என்னை பொறுத்தவரை தன்னுடைய ஆட்களை எல்லாம் போட்டியிட வேண்டாம் என்று இந்த உள்ளாட்சி பதவிகளிலே போட்டியிடக்கூடிய கவுன்சில் வேட்பாளர்களாக போட்டியிடுவதற்கு தகுதி படைத்த பலவீனமான பரிதாபமான மனிதர்களை களத்தில் இறக்கிவிட்டு தேர்தல் களத்தை திமுகவுக்கு சாதகமாக மாற்றுவதற்கு எடப்பாடி செய்து கொண்டிருக்கும் ஒப்பந்தம் தான் பாஜகவினுடைய கூட்டணி முறிவு. அதை தொடர்ந்து அவர் அறிவித்திருக்கும் பலவீனமான வேட்பாளர்கள். ஆக இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த பெரிய வேட்பாளர்களை எல்லாம் வீழ்த்துவதற்கு திமுகவும் எடப்பாடி திமுகவும் இணைந்து கொண்டுதான் வேலை செய்கிறார்கள். ஆக இந்த காரியத்தில் நிச்சயமாக RB Udhayakumar தான் செய்கிறார் என்கின்ற கருத்து தொகுதியில் பலமாக பேசப்படுகிறது. அது இது ஒன்றும் மறுக்கவில்லை.
இப்போ ராமநாதபுரத்துல அன்வர் ராஜா நிக்காதது உங்களுக்கு சாதகம் தானே சார்? எளிமையா வெற்றி பெற்றுலாம் இல்லையா? அவங்க எடப்பாடி சொல்றாரு, நீங்க தான் திமுக கூட்டணின்னு சொல்றாரு.
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேமா, இன்றைக்கு வரை கடந்த 3 ஆண்டு ஆட்சி காலத்தில் எடப்பாடி தரப்புக்கு திமுகவால் தரப்பட்ட ஒரு தொல்லை இருக்காமா? 4800 கோடி ரூபாய் டெண்டர் வழக்கு என்னாச்சு? கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு என்னாச்சு? ஆட்சிக்கு வந்து 90 நாளிலே எடப்பாடியை பிடித்து உள்ளே போடுவோம் என்று சொன்னவர் முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் சொன்னார் அல்லவா? அது மட்டும் இல்லாமல் எடப்பாடியினுடைய சகாக்கள் மீதான வழக்குகள் எல்லாம் என்னாச்சு? 2 லட்சம் டன் நிலக்கரி காணாமல் என்று சொன்னார்களே தங்கமணி மீது அந்த வழக்கு, அந்த செய்தியை இப்பொழுது காணாமல் போய்விட்டு ஏன்? ஸ்மார்ட் சிட்டியிலே பல கோடி ரூபாய் பல்லாயிரம் கோடி கொள்ளையடித்திருக்கிறார் என்று சொன்னார்களே, அந்த வழக்கு என்னாச்சு? அது மட்டுமல்ல, எடப்பாடி மீது போடப்பட்ட தேர்தல் வழக்கில் தமிழ்நாட்டினுடைய அரசு ஆஜராகி கோர்ட்ல சொன்ன வாசகம், தேர்தல் விண்ணப்பத்தில் பிழையான செய்திகளை சொன்னால் ஒன்றும் தவறு கிடையாது என்று சொன்னவர்கள் தான் திமுக ஆட்சி. அதே திமுக அண்ணன் ஓபிஎஸ் உடைய மகனுடைய வழக்கில் பாத்தீங்கன்னா அவர் விண்ணப்ப தேர்தலுடைய படிவத்திலே தனது தகவல்களை எல்லாம் மறைத்து விட்டார் என்று அப்படியே எதிராக வாதிட்டார்கள். ஒரே வழக்கு ஓபிஎஸ் மகனுக்கு எதிராக வாதிடுகிறார்கள், அதுவே இபிஎஸ்க்கு சாதகமாக பேசுகிறார்கள். ஆக எடப்பாடியை பொறுத்தவரை அவரை பொத்தி பாதுகாக்கிற வேலையைத்தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது. அனைத்து வழக்குகளும் அவர் மீதான குற்றச்சாட்டுகளும் உறங்குகிறது. இந்த 3 வருடத்துல எடப்பாடி ஏதாவது திமுக ஆட்சி மீது வழக்கு போட்டிருக்காரா? பொங்கல் பையிலே ஊழல் நடந்ததுன்னு சொன்னாரே, வழக்கு போட்டாரா? ஊழல் தலைகட்டி பிறக்குன்னு சொல்றாரு, எந்த அமைச்சர் மீது வழக்கு போட்டாரா? எதிர்கட்சி தலைவர் தான் இவர். சட்டமன்றத்தில் என்னைக்காவது திமுக ஊழல் குறித்து பேசி இருக்கிறாரா? ஆக என்னை பொறுத்தவரை திமுகவும் அவங்களும் ஒண்ணுதான் சார், அது எந்த மாறுபாடும் இல்லை. இந்த தேர்தலில் கூட வெளிப்படையாக கூட்டணி தெரிகிறது. அவர்கள் இணைந்துதான் வேலை செய்கிறார்கள். யாரை வீழ்த்த வேண்டும், யாரை காப்பாற்ற வேண்டும். பல இடங்களிலே வேட்பாளர்கள் எடப்பாடியிடம் அனுமதி பெற்றே போட்டிருக்கிறார்கள். எடப்பாடி தப்பும் திமுகவிடம் அனுமதி பெற்று சில வேட்பாளர்களை போட்டிருப்பதாக தகவல்கள் எல்லாம் வருகிறது. ஆக இருவரும் இணைந்து இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
சார், வாலி சின்னம் கேட்டிருக்கீங்க, அது கிடைக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவு நாட்கள் ஆகும் அப்படிங்கிறது இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படல. எப்படி உங்களுக்கு ஒரு புது சின்னம் கிடைச்சது கொண்டு போய் சேர்க்க போறீங்க?
இன்றைக்கு ஏறத்தாழ சின்னம் என்ன என்பது முடிவாகிவிடும்.
எண்ணத்திலே வேட்பாளரை மக்கள் ஏற்றிவிட்டார்கள் என்று சொன்னால் சின்னத்தை அவர்களே தேடி தெரிந்து கொள்வார்கள். உலகம் உள்ளமைக்கில் வந்து விட்டதுமா. வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் ஒவ்வொரு வீட்லையும் ஸ்மார்ட் போன் இருக்கு. உங்களை போன்ற ஊடகங்கள் எல்லாம் பிரேக்கிங் நியூஸ் போட்டு நிமிடத்தில் ஓபிஎஸ் சின்னம் இதுதான் என்று சொல்லிவிட மாட்டீர்களா? தேர்தல் வாக்குக்கு ஓட்டு போட போகிற மக்கள் வெளியே நின்று அண்ணன் ஓபிஎஸ்க்கு வாக்களிக்க வேண்டும், வெளியே ஒட்டியிருக்கக்கூடிய அந்த விவரங்களை பார்த்து தெரிந்து கொள்ள மாட்டார்களா? கேட்டு தெரிந்து கொள்ள மாட்டார்களா? ஒருவருக்கு இவருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் தேடி கண்டுபிடித்து ஓட்டு போட்டு வந்துட மாட்டோமா? அதனால அந்த மாதிரி சின்னத்தை பார்த்து சின்னத்திற்காக குழப்பம் ஏற்படும், சின்னத்தை கொண்டு வருவதிலே சேர்ப்பதிலே பிரச்சனை ஏற்படும் என்றெல்லாம் அது அந்த அப்படிப்பட்ட நிலை தமிழகத்தில் இல்லை. இப்பொழுது விஞ்ஞானமும் வளர்ந்து விட்டது, மக்களுடைய விஞ்ஞான அறிவும் வளர்ந்து விட்டது. அறிவார்ந்த அரசியல் தமிழகத்திலே கொடிகட்டி பறக்கிற போது இது போன்ற அறியாமை கேள்விகளுக்கு வேலையே கிடையாது.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிமா.